ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இருக்கிற விதிகள் ஷார்ட்கட்டாக ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டத்தின் முன் அனைவரும் சமம், பிரிவு பதினாலு. அதாவது என்னன்னா, ஒரு வீட்டில் நாலு குழந்தைங்க இருப்பாங்க. அதில் ஒரு குழந்தை மேலே மட்டும் அம்மா பாசம் வைப்பாங்க, சமத்துவம் இருக்காது, சமம். இது ஷார்ட்கட்டு. பிரிவு பதினஞ்சு பாஞ்சி, தமிழில் பாஞ்சின்னு சொல்லுவோம். சாதி பாகுபாடு காட்டக்கூடாது. அப்படி காட்டினா பாஞ்சி வந்து கேட்பார் யார்? தந்தை பெரியார். பதினாறு, பதினாறுனா டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாய்ப்பு வாங்கிட்டோன்னா பதினாறு பத்திக்கும் நான் தான் ராஜான்னு பாட்டு பாடலாம். செவன்டீன், செவனப் குடித்தா பாட்டிலை தூக்கி போடுவோம், அப்போ ஆமை வந்துடும், தீண்டாமை ஒழித்தல். பதினெட்டு, பதினெட்டு வயசில் டுவெல்த்து முடிப்போம். டுவெல்த்து முடிச்சுட்டு பட்ட படிப்பு போவோம். கல்வி இராணுவ பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்கிறல். இது வந்து எல்லாத்தையும் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது சமத்துவ உரிமை. அடுத்தது சுதந்திர உரிமை. பத்தொம்போது, நைன்டீன், நைன்டீனில் நயன் திருநங்கைக்கு ஆறு வகையான உரிமை கொடுக்குறாங்க. அது மூலமாக அவங்க எல்லா துறைக்கும் வேலை வாய்ப்பை பெறுறாங்க. இது ரொம்ப பெருமையான விஷயம். அதாவது அடுத்து என்னன்னா பிரிவு இருபது two point O, two point ஓவில் phone அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால சிட்டுக்குருவிக்கு நம்மளே தண்டனை கொடுக்குறோம். தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. Twenty one, twenty one A, ரெண்டில் ஒன்று பார்க்கணும், ரெண்டில் ஒன்று வாழ்க்கையில் பார்க்கணும். அது கல்வியை வச்சு பார்க்கணும். ஏ கிரேட் எடுக்கணும். Twenty one A, twenty one, ரெண்டில் ஒன்று வாழ்க்கையில் பார்க்கணும். வாழ்க்கை மற்றும் தனிநபர் சுதந்திரம். இருபத்தி ரெண்டு, ரெண்டு முறை டூ ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போ ரெண்டு முறை சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு தடுப்பு காவலில் வச்சுருக்காங்க. இது ஷார்ட்கட்டு. அடுத்தது பார்ப்போம். அடுத்த நிறைய சுதந்திரத்துக்கு எதிரான உரிமை. இது என்ன சொல்கிறாங்கன்னா சுதந்திரத்துக்கு எதிரான உரிமை டுவெண்ட்டி த்ரீ, டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி டூவில் என்ன நடக்குமா, சௌரி சௌரா சம்பவம். அதில் இருபத்தி ரெண்டு காவலரை எரிச்சிருப்பாங்க. அதனால் இருபத்தி மூணு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல என்ன நடக்கும், கொத்து கொத்தா அரெஸ்ட் பண்ணுவாங்க, கொத்தடிமை. இது ஞாபகம் வச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி நாலு மணி நேரமும் குழந்தைகளை தொழிலாளர்களாக ஆக்கினா அந்த முறையை தடுக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் குழந்தையை தொழிலாளராக ஆக்கினா அந்த முறையை தடுக்கணும். அப்புறம் சமய சார்பு உரிமை டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ்னா கால் பகுதி குவார்ட்டர், குவார்ட்டர் அடிச்சிக்கின்னு எந்த சமயத்தை வேணால் பறக்கலாம், பரப்பலாம், பின்பற்றலாம்னு சொல்கிறாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ், டுவெண்ட்டி சிக்ஸ்னா இருபத்தாறு வயசில் கல்யாணம் ஆகும். குடும்ப செலவுகளை நிர்வகிக்கணும், நிர்வகிக்கும் உரிமை, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. டுவெண்ட்டி செவன்னா டுவெண்ட்டி செவன் நைன்டீன் டுவெண்ட்டி செவனில் சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம். அப்போ இருந்தால் என்ன ஸ்டார்ட் ஆகும், உப்பு உப்பு சட்டத்துக்கு வரி செலுத்த மாட்டோம்னு ஸ்டார்ட் ஆகும். இங்கே இருக்கு பாருங்கள் வரி, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். அடுத்தது டுவெண்ட்டி எயிட், அதாவது மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு போதனைகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கான உரிமை. இப்போ வந்து ஏதாவது கிறிஸ்டியன் ஸ்கூல்லையோ இந்து ஸ்கூல்லையோ மதம் சார்ந்த அந்த வழிபாடு இருந்துச்சுன்னா கலந்து கொள்ளாமல் இருக்கலாம். அதாவது மொத்தம் ஏழு நாள் இல்லாமல் எட்டு நாள்லையும் வழிபாடு நடக்கும், அதில் கலந்து கொள்ளாமல் இருக்கலாம். எட்டு நாள்லையும் கலந்து கொள்ளாமல் இருக்கலாம். இருபத்தி எட்டு. இது வந்து வேறு ஏதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டு. அடுத்தது என்னன்னா பிரிவு இருபத்தி ஒம்பது என்னன்னா இருபத்தி ஒம்போதில் நைன்டீன் டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் லாகூர் காங்கிரஸ் மாநாடு, ஜவஹர்லால் நேரு தலைமை. அதில் முழுமையான சுதந்திரம். அதில் என்னன்னா யார் யார் சுதந்திரம்னா கிறிஸ்டியனு முஸ்லீமுக்குன்னா சுதந்திரம், அதாவது சிறுபான்மையினருக்குன்னா எழுத்து மொழி கலாச்சார பாதுகாப்பு சுதந்திரம் கொடுத்துருப்பாங்க. அதாவது நைன்டீன் டுவெண்ட்டி நைன் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் இது ஷார்ட்கட்காக. தேர்ட்டி பிரிவு தேர்ட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்து காலேஜ் ஸ்கூல்லனா முட்டை கிடைக்கிறது அது பெரிய விஷயம். கிறிஸ்டியன் முஸ்லீம் காலேஜ்லனா முட்டை சாதாரணமாக கிடைக்கும், மூணு முட்டைனாலும் கிடைக்கும் முப்பது. அடுத்து என்னன்னா கடைசி ஆர்டிகல் அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை முப்பத்தி ரெண்டு. இது வந்து என்னன்னா அதாவது ஒரு படம் மாதத்துக்கு முப்பத்தி ஒரு நாள் தான் ஓடும். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா அடுத்த மாதத்தில் கடன் வாங்கி முப்பத்தி ரெண்டு நாளாக ஓடுது. என்ன படம்னா ஜெய் பீம். ஜெய் பீமில் ஆட்கொணர்வு நீதி பாலனாய் வரும். அது இந்த ஆர்டிகல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலோடு பார்ப்போம். Thank you friends, bye.